ஆனால் இந்த மாதிரி ஒரு குக் கிராமத்தில் இப்படி ஒரு டீ கடை இருக்கே, எப்படி இது நம்ம கடையில் இவ்வளோ நாள் படாமல் போச்சு? கடையில் யாரும் இல்லையா? Waiter, waiter.
சொல்லுங்க மேடம்.
ஏன்பா இந்த கடைக்கு ஓனர் இல்லையா?
மேடம், இந்த கடையை நான் தான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன்.
I want one cup of tea with more இஞ்சி, more ball and less sugar.
Okay okay madam, நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் கொண்டு வரேன். யார் இவ இவ்வளோ உயரமாக இருக்கிறா? பத்தாததுக்கு ஓவரா இங்கிலீஷ் வேறு பேசுகிறாளே. இதுக்கு முன்னாடி இந்த ஊரில் இவளை பார்த்த மாதிரியே ஞாபகம் இல்லையே. ஒருவேளை நம்ம ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக வந்த லேடியாக இருக்குமோ?
என்ன இது சிங்கு ரொம்ப நேரம் நின்று யோசிச்சுன்னுக்கிறாரு. இவர் நம்மளுக்கு டீ கொண்டு வருவாரா கொண்டு வர மாட்டாரா? சிங்கு,
சொல்லுங்கள் மேடம்.
சிங்கு, நான் உங்ககிட்ட ஒரு டம்ளர் டீ தானே கேட்டேன், எதுக்கு இங்கே நின்று ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதுவாம்மா, நான் இந்த ஊரில் உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையம்மா, அதான் யாராக இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
<laughs> எல்லாரும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. இந்த ஊரில் வள்ளியம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட தங்கச்சி தான் நான். சின்ன வயசுலேயே பட்டணம் போயிட்டேன். இப்போ சும்மா எங்கள் அக்காவை பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, வள்ளியக்காவோட தங்கச்சியா நீங்கள்? நான் கூட நீங்கள் வேற யாரோன்னு நினச்சிட்டேன். எங்கள் ஊருக்கு அடிக்கடி கொசு மருந்து அடிக்கிறதுக்கு பட்டணத்துலேருந்து ஒரு ஆள் வருவான். நான் கூட அவனுக்கு பதிலாக உங்களை அனுப்பிச்சிட்டாங்களோன்னு நினச்சிட்டேன். அவன் கூட இப்படி தான் கருப்பு கண்ணாடி போட்டுட்டு ஸ்டைலாக வருவான்.
யோ சிங்கு, என்னை பார்த்தா நான் கொசுமருந்து வடிக்கிற மாதிரியா தெரியுது? நான் பட்டணத்தில் எவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் தெரியுமா உனக்கு?
மேடம் நீங்கள் கோச்சிக்காதீங்க, இருங்க, உங்களுக்கு டீ தானே வேணும், இப்பயே போட்டு கொண்டு வரேன்.
இங்கே பாரு, சாதா டீலாம் போடாத, நல்லா இஞ்சிலாம் தட்டி போட்டு ஸ்பெஷல் டீயாக எடுத்துட்டு வா, சரியா?
சரிங்க மேடம், வந்துடுறேன். எந்த ஒரு காரியாக இருப்பா இவ்வளோ கோவப்படுறா?
சை, முதல்ல இந்த கண்ணாடி மாற்றணும். Stupid peoples.
என்னங்க மேடம் இஞ்சி டீ?
இஞ்சி தட்டி போட்டிங்களா?
இஞ்சி நல்லா தூக்கலாக போட்டிருக்கேன், குடிச்சு பாருங்க. இந்த சுற்று வட்டாரத்திலே எங்கள் கடை தான் ஃபேமஸ்ஸு. இந்த கிராமத்தில் இருக்க யார்கிட்டயாவது போயிட்டு சிங்கு டீ கடையை பற்றி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அருமை பெருமைகள் எல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
ஓ, நான் இந்த ஊருக்கு புதுசு இல்லை, அதனால தான் எனக்கு உங்களை பற்றி தெரியல. சரி, டீயை கொடுங்க. சிங்கு, மெட்ராஸில் கூட இப்படிப்பட்ட ஒரு அருமையான டீயை நான் குடிச்சதே இல்லை. சூப்பராக போட்டிருக்கேன்.
பின்ன சிங்கு கடை டீனா சும்மாவா? நாங்களும் அசத்துவோம்ல.
இந்த டீக்கு தொட்டு தின்றதுக்கு தோதா எதனா வச்சிருந்தா எடுத்துன்னு வாங்க.
டீக்கு தொட்டு தின்றதுக்கா பட்டர் பிஸ்கெட் இருக்குது, ரஸ்க் இருக்குது, பன் இருக்குது, பொறை இருக்குது.
எனக்கு ஒரு பிளேட்டு பண்ணும் ஒரு பிளேட்டு ரஸ்கம் கொண்டு வாங்க.
இதோ இப்போ எடுத்துன்னு வந்துடுறேன். பரவாயில்ல, இன்னைக்கு நல்ல வியாபாரம் தான். யார் இந்த ஆண்டி ரொம்ப மாடர்ன் ஆகுது, கண்ணாடி மட்டும் புடி கண்ணாடி போட்டுனுக்குது. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். சிங் அங்கிள், எனக்கு 2 பட்டர் பிஸ்கெட் கொண்டு வாங்க.
அங்கிள், எனக்கு ஒரு லெமன் டீ போட்டு கொடுங்க. ஓ கலாவா, இந்த எடுத்துன்னு வரேம்மா. அங்கிள், எனக்கு அப்படியே சூடாக ஒரு மேகியை போட்டு கொடுத்துருங்க.
என்னடா அது, கடையை பார்த்தா தம் தூண்டா இருக்குது. ஆனால் இவங்க சமைக்கிற பொருள் நிறைய இருக்கும் போல இருக்கே. மேகிலாம் கேட்குது இந்த பொண்ணு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, என் பொஞ்சாதி கோமதி வந்தோடனே உனக்கு மேகி போட்டு கொடுக்க சொல்கிறேன். அது வரைக்கும் வேணா டீ குடிக்கிறியா? வேணாம் அங்கிள், நான் வெயிட் பண்ணுறேன். கோமதி ஆண்டி வந்தோடனே எனக்கு மேகி போட்டு கொடுக்க சொல்லுங்கள். அதில் ஒரு முட்டை போடுங்க. என்னை பார்த்தா இவங்களுக்குலாம் கோழி மாதிரி தெரியுதா? எப்போ பார்த்தாலும் முட்டை போடு முட்டை போடுன்னு என்னை வேற டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காளுங்க முட்டை விற்கிற விலைக்கு. நம்ம கடையில் எல்லா பொருளும் விலை கம்மின்னு தான் எல்லா ஜனங்களும் இங்கே வராங்க. இதில் முட்டை சிக்கனெல்லாம் போட்டு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? கோமதி வீட்டில் என்னத்த பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் கடைக்கு வர காணுமே. மேடம், உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
என் பேரு அன்னக்கிளி.
இந்தாங்க நீங்கள் கேட்ட ரஸ்க்கும் பண்ணும்.
அவங்க கடையில் எல்லா பொருளும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நாங்கள் எல்லா பொருளும் ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக சுவையாக கொடுக்கறதுனால தான் எங்கள் கடையில் நிறைய கஸ்டமருங்க வராங்க. சரி சரி சாப்பிடுங்க. இன்னும் வேறு எதனா வேணும்னா சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன். அங்கிள், கோமதி ஆண்டி வர லேட் ஆகுமா? எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது. பேசாமல் ஒரு ஆனியன் சாண்ட்விச் போட்டு கொடுத்துருங்க. சரி இருமா, உனக்கு ஒரு பிரெட் ஆனியன் சாண்ட்விச் போட்டு கொண்டு வரேன். சரிங்க அங்கிள்.
ஞம் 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 ஞம். இந்த பண்ணை மூக்கு கிட்ட கொண்டு வந்தாலே பேக்கரி ஸ்மெல்லு வருது. சிங்கு இதெல்லாம் வீட்லேயே செய்வார் போல இருக்குது. இவரெல்லாம் மெட்ராஸில் கடை வச்சிருந்தா இந்நேற்றுக்கு பெரிய ஆளாயிட்டு இருப்பார்.
கொடுங்க அங்கிள். நம் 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 நம். பா, இன்னா ருசி இன்னா ருசி. இந்த கோமதி வீட்டில் என்ன பண்ணுறா? ஒரு வேளை அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காளோ? ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஆண்டி வர லேட் ஆகும் போல இருக்கு. நான் மேகி போட்டுட்டேன், சாப்பிடுமா.
சிங்கு, டீ எவ்வளோச்சு?
எங்கள் கடையில் எந்த டீயாக இருந்தாலும் 10 ரூபா தான். ஆமாம் ஆண்டி, இந்த கடையில் ஜிஞ்சர் டீ, ஸ்பெஷல் டீ, இலைச்சி tea, masala tea, green tea, pepper tea எல்லாமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதை வாங்கினாலும் அது 10 ரூபா தான்.
பரவாயில்லையே சிங்கு, சூப்பர் பண்ணி. இனிமேல் டெய்லி நான் இங்கே தான் வந்து டீ குடிக்க போகிறேன். எங்கள் அக்கா டெய்லி டீ போட்டேன்ட்டு ஏதோ ஒரு கழனி தண்ணியை போடுவா. பேசாமல் நான் உன் கடையிலேயே வந்து டெய்லியும் டீ குடிச்சிட்டு போகிறேன்ப்பா. இந்த கடையில் அக்கௌண்ட் வச்சுக்கிறேன்.